அனைவருக்கும் வணக்கம். பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்பதை உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறேன். இப்போ இந்த நீர் உணவு முறை உணவு இல்லாமல் வாழும் கலை அல்லது உணவு உண்ணாமல் வாழும் கலை அல்ல, உணவு இல்லாமல் வாழும் கலையை வைத்துக்கொண்டு உலகத்தை மிரட்டுகின்ற சளி நோயிலிருந்து, சளி நோய் ஒவ்வொரு உடம்பிலிருந்தும் அந்த எதிர்ப்பாற்றல் இல்லாதவன் அவனை கொன்று விடுகிறது. மாவுச்சத்து தொடர்ந்து சாப்பிடுகின்றவனுக்கும் இறைச்சி சத்தை, மாவுச்சத்து இறைச்சி சத்தை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருப்பவன் மூன்று வேளையும் அவனுடைய உடம்பு கிருமிகளுடைய நோய் பிண்டமாக மாறிவிடுகிறது. யார் தொடர்ந்து மாவுச்சத்தையும் இறைச்சி சத்தையும் தொடர்ந்து சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு பொருட்செலவும் வாழ்க்கை செலவும் அதிகமாகி ஆரோக்கியம் என்கிற நிலை தெரியாமல் அவன் தொடர்ந்து கிருமிகளை உற்பத்தி செய்து கொண்டே இருப்பான். ரத்தம் அழுகி போய் தான் அந்த கிருமிகள் வெளியே வருகிறது. ரத்தம் அழுகி போய் தான் பார்த்தீங்கன்னா கொடுமையான வாய் நாற்றம் அடிக்கும். யாருக்கு அந்த சளி பெருந்தொற்று நோய் இருக்குது அவனுக்கு கடுமையான வாய் நாற்றம், குடல் நாற்றம், அப்புறம் மலம் நாற்றம் கொடுமையாக இருக்கும். அவனுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்களெல்லாம் சாதாரண உணவை நொறுங்க திங்கிறவர்கள், அதுதான் காரணமே. அவன் சிறுசிலிருந்தே தாய்மார்கள் தந்தைமார்கள் ஊட்டுகின்ற அந்த சாதாரண உணவை தின்று பிறவிலேயே இருந்து அவன் ரத்தம் அழுகி போனவனாக இருக்கிறான். அதனால தான் அவனுக்கு எதிர்ப்பாற்றல் குறைந்து விடுகிறது. ஆக உணவு பழக்கத்தை குறைக்கின்றவனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். உணவு பழக்கத்தை யார் குறைத்துக் கொள்கிறாரோ அவன் ரத்தம் அழுகாமல் இருக்கும். ரத்தம் அழுகி போகின்ற காரணத்தில் ரத்தம் கெட்டு போதல் அழுகி போதல் ரெண்டும் ஒன்று தான். ஒரு காய் கெட்டு போச்சுன்னு சொன்னாலும் ஒன்று தான், ஒரு காய் அழுகி போச்சுன்னு சொன்னாலும் ஒன்று தான். ரத்தம் கெட்டு போய் அழுகி போய் தான் அந்த கிருமிகள் வளர்கிறது. அந்த கிருமிகள் மேலிருந்து அவனை கொன்றுவிடும். அதுக்காக புது புது வடிவங்களை மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ இந்த சக்கரை நோயை மன்னிக்கவும், அந்த உங்களை அச்சுறுத்துகின்ற கொரோனா என்று சொல்லக்கூடிய அச்சுறுத்துகின்ற ஒரு சளி பெருந்தொற்று நோயை ஒருவர் மட்டும் பரப்பவில்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் இருக்கிற மக்களும் அந்த மாவு சத்தையும் இறைச்சி சத்தையும் சாப்பிட்டு அவர் தன்னை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பசி என்பது வேறு, பசி என்பது வேறு, வாய் ருசி என்பது வேறு, பகுத்தறிவு என்பது வேறு, மனம் என்பது வேறு. பசி என்பது ஒரு வகையான தூண்டல், அவ்வளவுதான். பசித்தால் அதுக்கு வந்து இறைச்சி சாப்பிட வேண்டும், பசித்தால் மாட்டுக்கறி திங்க வேண்டும், பசித்தால் ஒட்டகக்கறி திங்க வேண்டும், அப்படியெல்லாம் யாரும் எந்த வகையிலும் கிடையாது. யார் யார் எந்தெந்த நாட்டில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் தின்னுக்கிறாங்க. பசித்தால் நெய் திங்க வேண்டும், பசித்தால் மைசூர் பாக்கு திங்க வேண்டும், பசித்தால் நெய் பொங்கல் திங்க வேண்டும் என்றெல்லாம் எந்த விதிமுறையும் நமக்கு கிடையாது. ஆகையினால்தான் நான் சொல்லுகிறேன், ஆகையினால்தான் அந்த கொரோனாவை, சளி பெருந்தொற்று நோயை நாம் எளிமையாக வென்று விடலாம். அதற்கு ஒரே வழி, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மாலை ஒரு வேளை மட்டும் நீங்கள் விரும்புகின்ற சைவ உணவு கூடுதலாக அதிகமான காய்கறி வைத்து அல்லது விலை மலிவாக இருக்கிற காய்கறிகள், அது சுரக்காயாக இருக்கலாம், அது பீர்க்கங்காயாக இருக்கலாம், அது கத்திரிக்காயாக இருக்கலாம், அல்லது வெண்டைக்காயாக இருக்கலாம், அல்லது முட்டைக்கோசாக இருக்கலாம். இதை நன்கு பொடி செய்து பொரியல் செய்து சிறிதளவு தக்காளி சேர்த்து, சிறிதளவு அவல் சேர்த்து, சிறிதளவு நெய் சேர்த்து, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பூண்டு போட்டு நல்லா தாளித்து ஒரு 300 கிராம் 400 கிராம் வேண்டிய அளவு சாப்பிட்டுக் கொள்ளலாம். கூடுதலாக 2 அப்பளம், கூடுதலாக ஒரு வடை, இல்லை கூடுதலாக ஒரு ஊறுகாய் இதெல்லாம் வைத்துக்கொண்டு நன்கு பிசைந்து, நீங்கள் அப்பளத்தை பிசைந்து அல்லது ஒரு இட்லியை போட்டு பிசைந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு சாப்பிட்டு விடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா? காலையில் அந்த மலம் வெளியே போயிடும். இது தொடர்ந்து இது தினமும் அந்த ஒரு வேளை நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ருசிக்கு ருசியுமாச்சு, பசிங்கிற பிரச்சனை போயிடுச்சு, பகுத்தறிவு வந்து பயன்படுத்தியாச்சு, மனதையும் திருப்தி பண்ணியாச்சு. இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சளித்தட்டு நோய் போயிடும். சரிங்களா? ஆக அந்த சளி பெருந்தொற்று நோய்ங்கிறது அது ஒரு பெரிய அதிசயம்லாம் கிடையாது. அது வந்து பிறவியிலேயே இருந்து தொற்று நோயாக இருந்து வருகிறது. பெரும்பாலும் இந்த மாவுச்சத்து தான் காரணம். ஆகையினால நாம் காலை எழுந்தவுடன் அந்த உணவு பழக்கத்தை நிறுத்திவிட்டு நீரை மருந்தாக அருந்தி மருந்தாக அருந்திட்டே வரணும். நீங்கள் ஒரு 11 மணி 12 மணிக்கு போல் அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தான் உணவு சாப்பிடுவாங்க. நான் சொல்கிறேன் இப்போ வேளாண்மை பெருமக்கள், அதை நான் சொல்கிறது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாண்டா, ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாண்டா, அப்போல்லாம் எல்லாரும் தொழிலை சார்ந்து தான் வாழ்ந்தார்கள். காட்டு வாழ்க்கை, வேளாண்மை வாழ்க்கை தான் அவங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் ஒருவேளை உணவு தான், எல்லாம் நீராகாரம் தான். ஆகையினால வெங்கடேசன் சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. சந்தேகம் ஐயம் இருக்கிறவங்க நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. 2000 ஆண்டுகளாக மறைந்திருந்த இந்த கலையை நாம் கொண்டு வந்தாச்சு. இதுதான் விஷயமே. நமக்கான கருவிகள், நமக்கான ஆரோக்கியத்தை நாமளே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும்.
அதாவது நாம் உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்தா எல்லா நோயும் குணமாகிவிடும். இது திருமூலர் சொல்றார். உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்து திரும்பினா எல்லா நோய்களும் குணமாகிவிடும். உண்டி சுருங்கின் உபாயம் பலவுலன்னு சொல்றார். உபாயம்னா நன்மைகள். பிண்டம் சுருங்கின், இப்ப நான் பிண்டம் சுருங்கி இருக்கேன், உள்ள நோய் இந்த உயிர் உள்ள நிற்குது. இந்த பிராணன்னா உயிர்னு அர்த்தம். பிராணன்னா கடவுள், பிராணன்னா உயிர், பிராணன்னா ஆன்மா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் உள்ள நிற்கும். ஆக இதைத்தான் திருமந்திரம் சொல்லுகிறது. திருவள்ளுவர் இதைத்தான் சொல்லுகிறார். திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இழிவறிந்து உண்பான்கிறார். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் களி பேரறியான். இப்ப இன்பம் வேணும்னா என்ன வேணணும்? இழிவறிந்து உண்ண வேண்டும். அப்ப மனதை உடல் மேல் அன்பு செலுத்துற மாதிரி கொண்டு வரணும். ஆனா சுவர் இருந்தால்தான் நீங்கள் ஓவியம் வரைய முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சுவரே இல்லைன்னா சித்திரம் எப்படி வரைய முடியும்? அதனாலதான் உடம்பு சித்தர்கள் தான் தெளிவா சொன்னாங்க, இந்த உடம்பு ஒரு கோயில் அல்லவா? இந்த உயிரை நீண்ட நாள் வச்சிருந்து எதுக்கு உயிரை நீண்ட நாள் எதற்கு உயிரை நீண்ட நாள் வைத்திருக்க வேண்டும்? இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த உயிரை நீண்ட நாள் வைத்திருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுகளாவது உயிரோட இந்த உயிர் தக்க வச்சாதான் இயற்கை ரகசியம் புரியும். இல்லைன்னா வெள்ளைக்கார முண்டங்களுக்கு அடிமைகளாக இருந்து, வெள்ளைக்கார முண்டங்களுக்கு அடிமைகளாக இருந்து, யாருக்கு? வெள்ளைக்கார முண்டங்களுக்கு அடிமைகளாக இருந்து மதிப்பெண் வாங்குகிற ஆங்கில முட்டாள்களாக இருந்து, மதிப்பெண் முட்டாள்களாக இருந்து நாம் வீணாக போகிறோம். மதிப்பெண் வாங்குற மாதிரி வெளிநாட்டுக்கு ஓடிடுறான். வெளிநாட்டுக்கு போய் திருப்பி என்ன பண்றான்? ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாகி ஆங்கிலம் பேசுகிற முட்டாளுக்கு அடிமை வேலை செய்யணும் மாறிடுறான். இப்போ அதே ஆங்கில முட்டாள்கள் இந்தியாவில் ஊடகத்தின் வழியாக வந்து இங்கேயே நிரந்தரமாக எல்லாத்தையும் ஆங்கிலம் படித்த முட்டாள்கள், மதிப்பெண் வாங்கிய முட்டாள்களை அவன் பயன்படுத்தி கொண்டு வெறுமனே காசை வீசி அவன் நேரத்தை எடுத்துக்கொண்டு அவன் சிந்திக்காமல் செய்வது, அவனுக்கு ஆசையை வார்த்தை காட்டுவது, அதிகமாக சம்பளம் தரேன்னு சொல்றது ஏமாற்றுவது, அத்தனையும் வெள்ளைக்காரன் செய்த சதித்திட்டம் தான். ஒரு காலத்தில் இந்தியாவை பிடித்து கொண்டு அவன் அடிமை செய்தான். இப்பொழுது ஆங்கிலம் என்கிற போலி தத்துவத்தை சொல்லி ஆங்கிலம் கற்றால் உனக்கு வேலை கொடுப்பேன் என்று சொல்லி அவன் ஊடகத்தின் வழியாகவே எல்லாத்தையும் அடிமை ஆகிட்டான். இப்போ நாட்டை பிடிக்க தேவையில்லை, தகவல் தொடர்பு சாதனத்தின் மூலமாகவே ஒரு மனிதனை அடிமையாக்கி விடலாம். அந்த நிலைமைக்கு வெள்ளைக்காரன் தெளிவாக இருக்கிறான். ஆகினால இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு நாம் ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் படிக்கிறாங்க, ஆரோக்கியத்திற்கு யாராவது படிக்கிறாங்களா? எல்லாரும் படிக்கிறாங்க, யாரும் வேளாண்மை தொழிலுக்கு போறதில்லை இல்லையா? ஏன்னா உனக்கு சாப்பாடு மட்டும் வேணும், போதைப் பொருள் மட்டும் வேணும். ஆனால் யாரும் வேளாண் உற்பத்திக்கு போறதில்லை. ஏன்னா இயற்கையிலேயே வந்து இனப்பெருக்கத்திற்குத்தான் இனப்பெருக்கத்திற்கு தான் இங்கே வந்து பதிவு இருக்கிறதே தவிர உணவை பெருக்க வேண்டும் என்ற பதிவு, உணவை பெருக்க வேண்டும் பதிவு விலங்குகளுக்கு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாவரம் கூட என்ன பண்ணுதுன்னா, தாவரம் கூட அது இனப்பெருக்கம் செய்யுது. அதில் பழங்கள் பழுக்குது. அந்த பழங்கள் கூட இனப்பெருக்கத்திற்குத்தான பழம் பழுக்குதே தவிர நாம் திங்கிறதுக்காக அல்ல. அப்ப இனப்பெருக்கத்திற்கு தான் ஒரு பழம் வரும். மாங்காய் மரம் எடுத்துட்டாலும் தேங்காய் மரம் எடுத்தாலும் சரி, அது நிறைய இனப்பெருக்கம் பண்ணுது பாருங்க. இனப்பெருக்கத்துக்காகத்தான் அந்த பழங்களே. அந்த பழத்தை, அந்த பழம் பழுத்ததுக்கு அப்புறம் கீழே விழுகுது, இனப்பெருக்கம் செஞ்சுட்டு போயிடுது. 100 பழம் வந்தால் 100 பண்ணுது. இதுதான் அதோட ரகசியம். நாம் என்ன பண்றோம், அதை என்ன பண்றோம், நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி சுத்தம் பண்ணுது. அப்ப அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நச்சுத்தன்மை இல்லாமல் அவன் உணவை சாப்பிடுகின்ற பொழுது இந்த உணவு பாதையும் பூரா சுத்தமாக்கி விட்டுருது. அது பாருங்க, பழம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த மனிதனை அன்னப்பாதையை தூய்மையாக வைத்துக் கொள்கிறது. இதுதான் இயற்கை செய்கிற வேலை. இயற்கை அந்த மனிதனுக்கு நன்மை செய்கிறது. ஆனால் அந்த மனம் என்பது இயற்கையை விரும்புவது இல்லை. அது போலி சுவையையும் போலி வாழ்க்கையும் போலி ஆரோக்கியத்தையும் அது விரும்புகிறது. ஆகினாலதான் புது புது நோய்கள்லாம் வருது. இந்த புது புது நோய் மனிதனுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் நம்மை சார்ந்து வாழ்கின்ற எல்லா விலங்குகளுக்கும் புது புது நோய் வருகிறது. எல்லாம் நாம் தான் காரணம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஆக நீங்க இந்த சளி பெருந்தொற்று நோயை கண்டு பயப்படாதீங்க. அது கோவிட்டா இருந்தாலும் சரியே, கொரோனா வைரஸ் இருந்தாலும் சரியே, அது என்னென்னமோ பேரெல்லாம் புதுசு புதுசா யாருக்கும் மனப்பாடமே செய்ய முடியாத அளவுக்கு புது புது பேரு தான் புது புதா இருக்குது. எல்லாம் சளி தொற்று நோய். சளி தொற்று நோய் வர்றதுக்கு ஒரே காரணம் மாவுச்சத்தை தொடர்ந்து 3 பேர் தின்பதனாலேயே, தொடர்ந்து இறைச்சி சத்தை பால் வடிவத்தில் சாப்பிட்டாலும் சரியே, நெய் வடிவத்தில் சாப்பிட்டாலும் சரியே, வேறு இறைச்சி வடிவத்தை எப்படி எப்படி தொடர்ந்து சாப்பிட்டாலும் சரியே, உங்கள் உடம்பு நிரந்தர தொற்று நோயாக இருக்கும். நீங்க நிரந்தரமாக அனைவருக்கும் நோயை பரப்பிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத உண்மை. கேசவன் ஐயா சொல்லுங்க. இதுதாங்க நிரந்தரமா தொற்று நோயாக இருக்கானுங்க, நிரந்தரமாகவே இந்த உணவு அப்ப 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 நம்ம என்ன, அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இப்படி பெரிய இப்ப வாயை பொத்திட்டு பேசுவாங்க.
ஆமாய்யா, ஆமா.
அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா வாயை பொத்திட்டு பேசுவாங்க. ஏன்னா இவனுடைய கிருமி அங்க படாம இருக்கிறக்கும், இவனுடைய எச்சில் வந்து அவன் மேல படாம இருக்குது, வாயை பொத்திட்டு பேசுவாங்க. அதனால நாற்றம், இந்த கிருமி படாம இருக்குது, வாயை கட்டிக்குவாங்க. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் நாம மறுபடியும் இதை பத்தி சிந்திங்க. அதனால ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம் ஐயா. நன்றி.